Aranthangi green sevens அணியினரால் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அறந்தாங்கி வணிகர் நல சங்க தலைவர் முத்துக்குமார் பரிசுகள் வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் கலப்புக்காடு பகுதியில் உள்ள சிந்தூர் மைதானத்தில் கிரீன் செவன்ஸ் அணியினரால் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் வல்லத்திராக்கோட்டை, மேற்குனைக்காடு, பனங்குளம், புதுக்கோட்டை, ஆவுடையார் கோவில், கோட்டைப்பட்டினம், மணமேல்குடி, அறந்தாங்கி ஆகிய பகுதிகளிலிருந்து பல்வேறு அணியினர் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்று விளையாடினர். இதில் வல்லத்திராக்கோட்டை அணியினர் முதல் பரிசையும், அறந்தாங்கி கிரீன் செவன் அணியினர் இரண்டாம் பரிசையும், கலப்புக்காடு கேசிசி அணியினர் மூன்றாம் இடத்தையும், பூக்கொள்ளை அணியினர் நான்காம் பரிசையும் பெற்றனர். வெற்றி பெற்ற அணியினருக்கு அறந்தாங்கி வணிக நல சங்க தலைவர் முத்துக்குமார், அறந்தாங்கி வணிக நல சங்க செயலாளர் ராஜ்குமார், அஇஅதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பார்த்திபன், அறந்தாங்கி தமிழக வெற்றிக் கழக பிரமுகர் செந்தில்குமார் ஆகியோர் பரிசு பொருட்களை வழங்கி கிரிக்கெட் வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
அவர்களுக்கு யாரு? எஸ் முத்துக்குமார் தலைவர்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஐயப்பன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Neelamani. Last over first one அடிச்சிட்டாருங்க. முதல் பாலே வா அடிச்சு வார்ம் welcome பண்றாரு. இங்கே நீலு வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ வார்ம் welcome பண்ணி கொடுக்குறாரு. முதல் பாலே ஆறு அடிச்சு இங்கே நீலமணி. செகண்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதையும் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்டரி போன பால் ஆறு, இந்த பால் நாலு, ரெண்டே பால்ல பத்து ரன் கொண்டு வந்துட்டாரு இங்கே நீலமணி. ஸோ கடைசி ஓவரை நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. Third one full toss ball, இதையும் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இதுவும் கண்டிப்பா தாண்டி போகும். சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பால் ஆறு, ரெண்டாவது பால் நாலு, மூணாவது பால் ஆறுன்னு இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இங்கே நீலமணி. ஃபோர்த் ஒன் மறிச்சு நின்று இதுவும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதையும் அடிச்சுட்டாருங்க. இதுவும் கண்டிப்பா தாண்டி போகும். வெளில போய் விழுந்துருச்சு. இந்த ஓவரில் மட்டுமே மூணு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு.
ராஜ் கமல். ஓவர்கள் முடிவற்ற தருவாயில் அணியின் எண்ணிக்கை அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அடிக்கப்பட்ட பந்து.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் பள்ளத்திராக்கோட்டை அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். வாழ்த்துக்கள் கேசிசி அணி.
பரிசு.
போட்டா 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 அப்படியே
நான்காவது பரிசு மனிசுக்கான சுழல் கோப்பை வழங்குபவர் ஆசை சில்க்ஸ் அண்ட் பர்னிச்சர் மேற்பனைக்காடு அணியினருக்கு நான்காம் பரிசுக்கான சுழல் கோப்பை. மூன்றாவது பரிசுக்கான சுழல் கோப்பை வழங்குபவர் சோம ஆறுமுகம், திமுக மாவட்ட தொண்டரணி
அணியினர் களப்பக்காடு கேசிசி அணியினர். மூன்றாம் பரிசினை களப்பக்காடு கேசிசி அணியினர் வெற்றி பெறுகின்றனர். இரண்டாம்
யாரு?
அப்படியே இங்கே பாரு.
எஸ் முத்துக்குமார் தலைவர்.
அப்படியே கேமரா.
சங்கம் ஏ ராஜ்குமார் செயலாளர், அறந்தாங்கி வணிகர் நல சங்கம். சோம ஆறுமுகம், எஸ் பார்த்திபன், எஸ் ஹரிபிரசாத் தாவந்து இணைந்து முதல் பரிசு வழங்குபவர்கள் எஸ் முத்துக்குமார் தலைவர், அறந்தாங்கி வணிகர் நல சங்க தலைவர்.